அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக ரேஷன் அட்டைக்கு தற்போது புதிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான மாற்றங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ தமிழகத்தில் வரவிருக்கும் நாட்கள் கோடைக்காலம் என்பதால் தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரே தவணையாக அனைத்து பொருட்களும் வழங்க வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கடைகளில் குறிப்பிட்ட பொருட்கள் மட்டும் ஒரே தவணையாக கொடுக்கப்படுறாங்க. ஆனால் குறிப்பிட்ட பொருட்கள் வந்து மாச கடைசியில் இல்லைனா பத்து நாள் விட்டு வாங்க அப்படின்னும் ஒரு சில ரேஷன் கடைகளில் கூறுவதன் காரணமாக மக்கள் இரண்டு முறை மூன்று முறை ரேஷன் கடைகளுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படுவதாக புகார் அளிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தமிழக ரேஷன் கடைகளுக்கு ஒரே தவணையாக அனைத்து பொருட்களையும் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக மத்திய அரசின் மூலியமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கூடுதலாக ஐந்து கிலோ அரிசி, ஐந்து கிலோ கோதுமை, ஒரு கிலோ பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வந்து இலவசமாக வழங்கப்பட வேண்டும் என தற்போது மத்திய அரசின் மூலியமாக ஒரு புதிய திட்டங்கள் தற்போது அமல்படுத்தப்பட்டாங்க. இந்த திட்டங்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை செயல்படுத்தப்பட வேண்டும் என தற்போது மத்திய அரசு ஒரு முக்கியமான அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று அரிசி, கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்படுவாங்க. கூடுதலாக பருப்பு மட்டும் ரூபாய் முப்பதுக்கு வழங்கப்படுவாங்க. இது எல்லாமே தற்போது எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாம மீண்டும் கொடுக்கப்பட வேண்டும் என தற்போது மத்திய அரசின் உத்தரவாக தற்போது பிறப்பிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழகத்தில் வரவிருக்கும் நாட்களில் லோக்சபா எலெக்ஷன் காரணத்திற்காக தமிழகத்தில் பல்வேறு வாக்குறுதிகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் அதிமுக ஆட்சி வந்து அவங்க மீண்டும் வந்தால் குடும்ப தலைவிகளுக்கு மூன்றாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்க அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போ ரீசெண்டாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வந்து மாதம் மாதம் பாஞ்சாம் தேதி கொடுக்கப்பட்டு வராங்க. இது எல்லாமே தற்போது இந்த எலெக்ஷனில் அதிமுக வெற்றி பெற்றால் அவர்கள் மாதந்தோறும் மகளிருக்கு ரூபாய் மூன்றாயிரம் வழங்க வலியுறுத்துவோம் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் மகளிர் உதவித்தொகையில் ஒரு மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது வரைக்கும் இப்போ மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வந்து மாதம் மாதம் கொடுக்கப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் இந்த ரூபாய் ஆயிரம் கூடுதலாக கொடுக்கப்படுமா என ஆலோசனை செய்யப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி.